சூரியனும் தலைமை பண்பு வகிக்கிறவர் புதனும் இணையும் போது என்ன மாதிரியான ப்ளஸ் இருக்கு சார், மைனஸ் இருக்கு சார்?
சூரியன் புதன் இணைவு வரும்போது பார்த்திங்கன்னா நிபுண யோகம்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இந்த அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், விசாலமான அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருப்பதற்குண்டான எல்லாமே லாஜிக்கல் மைண்டாகவே இருக்கும். ஓகேங்களா? விசாலமான அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். ஏன்னா ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்லப்படுகிறது சூரிய பகவானுடைய தன்மை. அதே மாதிரி அறிவுக்கு சம்பந்தப்பட்ட இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஒரு சர்க்கிள்லேயே போயிட்டுருக்கும் இந்த சூரியனும் புதனும் கேலக்சியில். அந்த மாதிரி இருப்பதற்குண்டான தன்மை வந்து பார்த்திங்கன்னா விசாலமான அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். ஒரு அப்பா வந்து கால்குலேட்டிவ் மைண்டாக இருப்பார்.
ஓகே.
அப்பா வந்து ரொம்ப கால்குலேட்டிவ் மைண்டாக இருப்பார் அப்படின்ற ஒரு நிகழ்வை இதன் மூலமாக தெரிந்து கொள்ளலாமான்னு தெரிந்து கொள்ளலாம்னு சொல்லலாம்.
இதனால இருக்கக்கூடிய பாதிப்புகள்னா என்ன மாதிரி இருக்கும் சார்?
இப்போ பாதிப்புகள் அப்படின்னு சொன்னால் நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா அப்படின்னா இருக்கும்னு சொல்லலாம். அது வந்து எந்த இடத்துல சூரியன் புதன் இணைவு இருக்குன்றதை பேஸ் பண்ணி நம்ம பார்க்கணும்.